அன்பு ஒரு சிறுமியை காட்டி அவள் என் மனைவியுடைய மகளின் சகோதரனின் மகள் என்று கூறினார். அன்பு அச்சிறுமிக்கு என்ன உறவு? இங்க அன்பு அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இது ஒரு இருபால் பெயர், அதாவது பெண்ணுக்கும் வைப்பாங்க ஆணுக்கும் வைப்பாங்க. ஆனா இங்க அன்பு ஒரு சிறுமிய காட்டி அவள் என் மனைவியுடைய அப்படின்னு சொல்றனால அன்பு இங்க ஆணாதான் இருப்பாரு. அப்ப அவரை நம்ம கட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். என் மனைவியுடைய மகளின் சகோதரனின் மகள்னு சொல்லியிருக்காரு. அன்போட மனைவிக்கு ஒரு மகள், அந்த மகளோட சகோதரன் அவருக்கு மகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அன்புவோட மனைவிக்கு மகளா இருந்தா அன்புக்கும் மகள் தான். அதே நேரத்துல அந்த மகளுக்கு சகோதரனா இருக்கிறவரு அன்பு மற்றும் அவரோட மனைவியின் மகனா இருப்பாரு. அந்த மகனுக்கு ஒரு மகள் பிறந்தா அன்புவ தாத்தா அப்படின்னு சொல்லணும். அப்ப ஆப்ஷன் பி தாத்தா தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.